Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செஷ்வான் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு சாஸ் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கும். அந்த சாஸ் வந்து என்னோடய ஷார்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அருமையான செஷ்வான் நூடுல்ஸ் எப்படி வீட்டிலே ஈஸியாக பண்ணுறதுன்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்கு நான் ஹாட் வாட்டரில் உப்பும் ஆயில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நான் நூடுல்ஸ் பேக்கெட்டை பிரேக் பண்ணி போட்டிருக்கேன், உடச்சி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வெஜ்ஜீஸ் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி, பூண்டு, குடமிளகா, கேரட் அண்ட் செஷ்வான் சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்துலேயே நான் வந்து சோயா சாஸும் கொஞ்சம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம நூடுல்ஸ் வேகிறதுக்குள்ளே நம்ம இதில் டாஸ் பண்ணிட்டு வந்துடலாம் வெஜ்ஜீஸ்லாம். நான் ஆயில் அண்ட் பட்டர் ரெண்டுமே சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பட்டர்லேயே டாஸ் பண்ணால் கூட நல்லா தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சியும் பூண்டையும் அந்த ஆயில்லையும் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்லைஸ் ஆஃப் வெங்காயத்தை நான் குக் வந்து ஸ்லைஸ்டாக வெட்டி ஆட் பண்ணிவிட்டு டாஸ் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக கேரட், கொடமிளகா ஆட் பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். காய் வந்து ரொம்ப அதிகமாக நேரம் குக் பண்ணக்கூடாது நூடுல்ஸ்க்கு, அந்த க்ரன்ச்சினஸ்ஸே போயிடும். இப்போது அடுத்ததாக நான் வந்து மஷ்ரூம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த விதமான வெஜ்ஜஸ்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கோஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், பன்னீர் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், ரெட் கேப்சிகம், எல்லோ கேப்சிகம் இந்த மாதிரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பெப்பரை ஆட் பண்ணிவிட்டு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைக்கு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க சால்ட்டு, ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே நம்ம சால்ட் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இது வந்து செஷ்வான் சாஸ் நான் ஆட் பண்ண போகிறேன். இந்த செஷ்வான் சாஸ் வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி என்னோடய ஷார்ட்ஸில் இருக்க, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான் இதை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அதுக்கப்புறமா சோயா சாஸ் ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் போட்டு லைட்டாக நம்ம டாஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம லாஸ்ட் அண்ட் ஃபைனல் நம்ம வேக வச்சுருக்க நூடுல்ஸை இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம் இதில். ஸோ நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம வெஜ்ஜீஸ் கூட லைட்டாக அப்படியே டாஸ் பண்ணிக்கலாம். நல்லா அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காதிங்க, நூடுல்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ ஈஸியாக குழஞ்சிரும், சாப்பிட அப்புறமா நல்லா இருக்காது. நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரெண்டு ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக குழையாது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நூடுல்ஸ் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஸோ எவ்வளோ அட்டகாசமாக நூடுல்ஸை ஹாட்டாக ரெடி ஆகிடுச்சின்னு பார்த்தீங்களா? இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். செஷ்வான் நூடுல்ஸ் எவ்வளோ அட்டகாசமாக வீட்டிலேயே ரெடி ஆகிடுச்சின்னு பார்த்தீங்களா? இதை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ரேரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதோட இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். பாய் பாய்.